வணக்கம் நண்பர்களே, Apple Intelligence உங்களை தாராளமாக வரவேற்கிறோம். இன்று Apple புதிய சாப்ட்வேர்களில் ஒன்றான iOS 18.2, iPadOS 18.2 மற்றும் macOS Sequoia 15.2 குறித்த தனித்துவமான அம்சங்களை நாம் பார்க்கப் போகிறோம். இந்த புதிய அப்டேட்கள் ஐபோன், ஐபாட் மற்றும் மேக் உபகரணங்களை பயன்படுத்தும் உங்கள் அனுபவத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். வீடியோவை தொடருவதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் புதிய வீடியோக்கள் உடனே கிடைக்க பெல் ஐகான் அழுத்த மறக்காதீர்கள். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதலில் நாம் பார்க்கப் போகிறது லோக்கலைஸ்ட் இங்கிலீஷ் சப்போர்ட் பற்றி. ஆஸ்திரேலியா, கனடா, அயர்லாந்து, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் UK போன்ற நாடுகளில் இந்த புதிய அம்சம் உங்கள் ஆங்கில உச்சரிப்புகளை மிகவும் நன்கு புரிந்து கொள்கிறது. மேலும் சீன, பிரெஞ்சு, ஜெர்மன் மற்றும் வியட்நாமீஸ் போன்ற மற்ற மொழிகளுக்கும் விரைவில் ஆதரவு வழங்கப்படும். ஆப்பிள் இப்போது உலகளாவிய ஆதரவுக்கு முன்னேறிக் கொண்டிருக்கிறது. அடுத்த அம்சம் இமேஜ் பிளேகிரவுண்ட். இது படைப்பாளிகள் மட்டுமல்ல, அனைவருக்கும் பயன்படக்கூடியது. உங்கள் கற்பனைகளை உயிர்ப்பிக்க இப்போது மிகவும் எளிதாகிவிட்டது. டெக்ஸ்ட் சேர்த்தோ அல்லது புகைப்படம் பதிவேற்றியோ உங்களுக்கே விருப்பமான படங்களை உருவாக்கலாம். புகைப்படங்களில் துணிகளை சேர்த்தோ அல்லது 3D animation மற்றும் இல்லஸ்ட்ரேஷன் ஸ்டைல் மூலமாக அழகிய படைப்புகளை உருவாக்கி பார்க்கலாம். கீனோட், ஃப்ரீஃபார்ம் மற்றும் மெசேஜஸ் போன்ற செயலிகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதால் உங்களுக்கு இதை எளிதில் பயன்படுத்த முடியும். இப்போது ஜென்மோஜி பற்றி பார்ப்போம். உங்கள் உணர்ச்சிக்கு பொருத்தமானதொரு தனிப்பட்ட எமோஜியை உருவாக்கலாம். வெறும் ஒரு வரியில் உங்கள் தேவையை சொல்லுங்கள். அதே சமயத்தில் உங்கள் முகத்திற்கு பொருத்தமான ஜென்மோஜி உருவாக்கப்படும். இதில் பல அக்சசரி அல்லது வேறு விஷயங்களை சேர்த்து உங்கள் எமோஜியை உங்கள் ரசிப்புக்கு ஏற்ப வடிவமைக்கலாம். எழுதுவதில் சிக்கல் இருக்கிறதா? டிஸ்கிரைப் your change இந்த புதிய அம்சம் உங்களுக்கு உதவ உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு உங்கள் உரையில் மாற்றம் தேவையா? விளக்கத்தை சுருக்க வேண்டுமா? அல்லது எந்த விதத்திலும் மீண்டும் எழுத விரும்புகிறீர்களா? ஆப்பிள் இப்போது அதை மிகவும் துல்லியமாக செய்யக்கூடியதாக வடிவமைத்திருக்கிறது. மேலும் இது எந்த செயலியிலும் ஒருங்கிணைக்கப்படுகிறது. ஆப்பிள் இப்போது உங்கள் கேமரா கண்ட்ரோல் வசதியை இன்னும் மேம்படுத்தியுள்ளது. உங்களிடம் இருக்கும் எந்த பொருளின் தகவல்களையும் உரையை மொழிபெயர்த்து படிக்கக்கூடிய வசதியும் வழங்குகிறது. மேலும் நீங்கள் கேமராவை திருப்பியதும் பொருளின் விலை, அதற்கான காப்பீடு போன்ற தகவல்களையும் உடனே பெற முடியும். ஆப்பிள் இப்போது ChatGPT ஐ சிரி உடன் ஒருங்கிணைத்துள்ளது. இந்த வசதி மூலம் நீங்கள் மின்னஞ்சல் வரைபடுவதோடு விரிவான கருத்துக்களையும் பெற முடியும். எந்த செயலியிலும் இந்த அனுபவத்தை சிரி மூலமாக இப்போது சுலபமாகச் செய்யலாம். உங்கள் தனியுரிமையும் உறுதியாக பாதுகாக்கப்படும். ஆப்பிள் நிறுவனத்துக்கு உங்கள் தனியுரிமை மிகவும் முக்கியமானது.
இந்த புதிய அப்டேட்களில் உங்கள் அனைத்து தரவுகளும் ஆன் டிவைஸ் ப்ராசஸிங் மூலம் பாதுகாப்பாக நிர்வகிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து உங்களின் AI அனுபவம் முழுமையாக பாதுகாப்பாக இருக்கும். சரி நண்பர்களே, iOS 18.2, iPadOS 18.2 மற்றும் macOS Sequoia 15.2 அப்டேட்கள் உங்கள் பயன்களை மேம்படுத்துவதில் புதிய பரிமாணங்களை வழங்குகின்றன. இந்த அம்சங்களில் எது உங்கள் விருப்பமானது? Genmoji அல்லது ImagePlayground? கீழே கமெண்ட் செய்து உங்கள் கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.